வேலூர் மாவட்டம் வேலூரில் நேற்று பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் தசரதன் அவர்களின் தலைமையில் நிர்வாக குழுவினர் சந்திப்பு நடைபெற்றது. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணகுமார், தினேஷ், ஷகிலா, ஜெயக்குமார் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர்கள் சக்கரவர்த்தி, ஜெகநாதன் மற்றும் வேலூர் காட்பாடி சட்டமன்ற பொறுப்பாளர் RJ Bhaskar, கலைமகள் இளங்கோ மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மோகன், நாகராஜ் மற்றும் ஊடகப் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் குமரன், மண்டல தலைவர் ஜெய், அணிப்பிரிவு தலைவர்கள் கபீர், மதியழகன், பட்டியல் அணி மாவட்ட தலைவர் டாக்டர் AK Saravanakumar ஆகியோர் கலந்து கொண்டனர்.